ஒரு முடிவு வர்றதுக்குள்ள அவசரப்பட்டு ஆப்போசிட்ல இருக்கவங்கள எந்த கேப்லலாம் வந்து கலாய்க்கலாம், ஏளனமா பேசலாம்னு ட்ரை பண்ணி இப்போ மொத்தமா மொக்க வாங்கிட்டு உட்கார்ந்துருக்காங்களாமே.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
வணக்கம் and welcome to the show day to day with me DD. So இன்னைக்கு நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? வர 15ஆம் தேதியில இருந்து 17ஆம் தேதி வரைக்கும் கனடாவில் நடக்க போற G7 உச்சி மாநாட்டில் நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர modi அவர்கள் கலந்துக்க போறாரு. அவருக்கு கனடாவினுடைய பிரதமரான மார்க் கார்னி தொலைபேசி வாயிலாக அழைப்பு விடுத்திருக்காரு. இந்த மாநாட்டில் கலந்துக்கிறது எனக்கு உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளோட modi அவர்களும் அவருடைய எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணிருக்காரு. ஆனா இதுக்கு முன்னாடி நிறைய நாடுகளுக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க, இந்தியாவுக்கு மட்டும் அழைப்பு வராம இருந்தது. உடனே எதிர்கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே அவ்வளவுதான், modi அவர்கள் வந்து கனடா கூட வம்பிழுத்து வச்சுட்டாரு, இதுக்கு மேல வந்து கூப்பிட மாட்டாங்க, இந்த மாதிரி தான் வந்து இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் இவர் வந்து கெடுத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி பயங்கரமா விமர்சனமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அழைப்பு வந்ததும் அவங்க எல்லாம் என்ன பண்றது அப்படின்னு தெரியாம திக்குமுக்கி ஆடி போய் உட்கார்ந்துருக்காங்களாமே. இன்னைக்கு மத்திய உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வராரு. அதனால மதுரை விமான நிலையத்துல சோதனைகள் எல்லாத்தையும் ரொம்ப பலப்படுத்தி இருக்காங்க. எல்லா வாகனங்களையும் சோதனைப்படுத்தி மட்டும்தான் உள்ள அலோவ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம 5 அடுக்கு பாதுகாப்பும் கொடுத்திருக்காங்களாம். சமீபத்துல ஆர்சிபியினுடைய வெற்றி கொண்டாட்டம் ரொம்ப சோகமா மாறின ஒரு சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட 11 பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் நாடு முழுக்க பெரும் சோகத்தை ஏற்படுத்துச்சு. அதை தொடர்ந்து நிறைய பேர் மேல வழக்குகள்லாம் போட்டாங்க. ஆர்சிபி டீம் மேலேயும் வழக்கு போடணும் அப்படின்னு சொல்லி நிறைய எதிர்ப்புகளும் வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ இந்த மொத்த உயிரிழப்புக்கும் நாங்க பொறுப்பேற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கர்நாடகா கிரிக்கெட் சங்க செயலாளர் மற்றும் பொருளாளர் நாங்க எங்களுடைய பதவியை ராஜினாமா செய்யறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. நேத்து மக்கள் நீதி மையத்தின் தலைவரான திரு kamal haasan அவர்கள் வேட்புமனு தாக்கல் செஞ்சிருந்தாரு மாநிலங்களவை தேர்தலுக்காக. அதை நம்ம பார்த்தோம். ஆனா அந்த வேட்பு மனுவோட சொத்து விவரங்களையும் தாக்கல் செஞ்சிருக்காரு. அதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, உலக நாயகன் kamal haasan அவர்களுக்கு கிட்டத்தட்ட 50 கோடி, எக்ஸாக்டா சொல்லணும்னா 49.67 கோடி கடன் மட்டுமே இருக்காமா. அது மட்டும் இல்லாம ஒரு 250 கோடி கிட்ட வந்து அசையா சொத்து இருக்கு, என்கிட்ட வந்து ஒரு 4 கார் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் மக்கள் எல்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னா, 250 கோடிக்கு அசையா சொத்து இருக்கு, ஆனா 50 கோடி கடன் இருக்குன்றீங்களே, என்னது இது புரியலன்னு கேக்குறாங்க. இன்னொரு பக்கம் மக்கள்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ச்சே பாவம் மனுஷன் எவ்வளவு கஷ்டத்துல இருக்காருல்ல, நீங்க ஒன்னும் ஃபீல் பண்ணாதீங்க, நீங்க எம்பி ஆயிட்டீங்கன்னா அதான் வேலைக்கு சேர்ந்துட்டீங்கல்ல, சம்பளம் வந்துடும், அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாமா. உலகநாயகனுக்கே கடன் இருக்கு அப்படிங்கிறப்போ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சுத்தி எவ்வளவு பிரச்சனை நடந்தா என்ன, நம்மளோட ஃபோக்கஸ் ஃபுல்லா வந்து ஒருத்தவங்களை டார்கெட் பண்ணி அடிக்கிறது மட்டும்தான். ஏன்னா நம்ம அதுல கான்சென்ட்ரேட் பண்ணா போதும், மக்கள் எல்லாரும் நம்ம சொல்றதை கேட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட்ல உடன்பிறப்புகள் இருக்காங்களோ அப்படின்னு லைட்டா ஒரு டவுட் வருது. ஏன்னா நேத்துல இருந்து நம்ம பாத்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன, நம்மளுடைய முதல்வர் mk stalin அவர்கள் எங்களுக்கு வந்து fair delimitation வேணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு வந்து எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பெரிய பதில் சொல்லியிருந்தார். திரும்ப அதுக்கு பதில் சொல்ற விதமா முதல்வர் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பெரிய பதிவை போட்டிருந்தாங்க. உங்களுக்கு நேரம் இருக்கு அப்படின்னா நீங்க போய் அதை செக் பண்ணி பார்க்கலாம். ஆனா அதுல முக்கியமா அவர் குறிப்பிட்டிருந்தது வழக்கம் போல அவருக்கு தெரிஞ்ச ரெண்டே வார்த்தையோட வந்து அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி சேர்ந்துட்டாங்க, அதனால அவங்க என்ன சொன்னாலும் கேட்பாங்க, ஒன்றிய அரசு எங்களை வந்து வஞ்சிக்குது அப்படிங்கறதா. இதுல முக்கியமான குறிப்பு, ஒன்றிய அரசுன்னு நான் சொல்ல கிடையாதுங்க, நான் மத்திய அரசுன்னு தான் சொல்லுவேன். ஆனா அவங்க சொல்றது தானே நான் உங்ககிட்ட டைரக்டா சொல்ல முடியும். நான் மாத்தி சொல்லி கடைசியில பாத்தியா டிடி நீ மாத்தி சொல்லிட்டேன்னு என்னை யாரும் கேள்வி கேட்டுறாதீங்க. இது வந்து உடன்பிறப்புகள் சார்பில் சொல்லப்படுற ஒரு வார்த்தை, மத்தபடி இந்த வார்த்தைக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
ஹலோ, இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு
என்னடா பண்ணுவ?
அதிமுக போன்ற அடிமை துரோகிகள் பாஜக கிட்ட மண்டியிட்டாலும் திமுக வந்து மண்டியிடாது அப்படின்னு துரோகி அப்படிங்கிற வார்த்தையை இவங்க சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டு தான் திமுகவை செலக்ட் பண்ணியிருக்காங்க, இப்போ ஆட்சியிலையும் உட்கார வச்சிருக்காங்க. ஆனா இப்போ ஒன்றிய அரசு, அதாவது அவங்க சொல்லக்கூடிய ஒன்றிய அரசு பிரச்சனைக்கு போகாம நம்ம இங்க வருவோமா? கிளாம்பாக்கத்துல பஸ் இல்ல, நாங்க வந்து பஸ் இல்லாம ஊருக்கே போக முடியலன்னு சொல்லி மக்கள் எல்லாரும் நைட்டு விடிய விடிய போராட்டம் பண்ணாங்கன்றத நம்ம 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தோம். லிட்ரலி 3 நாள் ஆச்சு, இன்னும் அந்த போராட்டம் முடிவுக்கு வரல. 3 நாள் ஆகியும் இன்னைக்கு வரைக்குமே மக்களுடைய போராட்டம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் நாங்க ஊருக்கு போறதுக்கு முடியாம அவதிப்பட்டுக்கிட்டே தான் இருக்கோம்னு சொல்லி மக்கள் எல்லாரும் போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. இப்ப வரைக்கும் இந்த விஷயம் உங்க கண்ணுக்கே தெரியல. சரி, ஓகே, உடன்பிறப்புகள் கண்ணுக்கு தெரியாது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா திருநெல்வேலி அரசு போக்குவரத்து கழக பணிமனையில மட்டும் கிட்டத்தட்ட 25,000 லிட்டர் டீசல் திருட்டு நடந்திருக்கு. அதாவது அரசு பேருந்துகளுக்கு தினசரி நிரப்பப்படுற டீசல்ல முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு 6 பேரை பணியிடை நீக்கம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுவுமே உங்க கண்ணுக்கு பெருசா தெரியலல்ல. சரிங்க, இன்னைக்கு என்ன தினம் அப்படின்னு தெரியுமா? உலக உணவு பாதுகாப்பு நாள். அதாவது நம்ம எடுத்துக்க கூடிய உணவு, நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம உணவு எடுத்துக்கிறோம். அந்த உணவு எந்த அளவுக்கு ஆரோக்கியமா இருக்கணும், எந்த அளவுக்கு நம்ம ப்ராப்பரா சாப்பிடணும் அப்படிங்கறத உணர்த்துற விதமா இன்னைக்கு இந்த நாள் கடைபிடிக்கப்படுது. உணவு பாதுகாப்பு நாள்னா என்ன முக்கியமா சொல்ல போறோம்? சாப்பாடு வந்து இந்த ரீஹீட் பண்ணி சாப்பிடுறது இதெல்லாம் பண்ணாதீங்க. முக்கியமா வெளியில கடைகள் எல்லாம் வாங்கி சாப்பிடுறீங்கன்னா அந்த கடையில ஃபுட்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வாங்கி சாப்பிடுங்க. வெளியே வந்து ரொம்ப ஓப்பன் ஸ்பேஸ்ல இந்த மண்ணு தூசி எல்லாம் விழுகிற இடத்துல இருக்கிற கடைகள்ல வாங்கி சாப்பிடாதீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரியும். இவ்ளோ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா இங்க என்ன சம்பவம் நடந்திருக்குன்னு தெரியுமா? மதுரை பழவந்தாங்கல்ல இருக்க ஒரு அங்கன்வாடி மையத்துல சத்துணவு கொழுக்கட்டை கொடுத்திருக்காங்க. அந்த கொழுக்கட்டையில கரப்பாம்பூச்சி இருந்திருக்கு. அந்த அங்கன்வாடி மையத்தினுடைய பணியாளரான கோமதி அவர்களை பணியிடை நீக்கம் செஞ்சிருக்காங்க. ஆனா இப்போ எவ்வளவு பிரச்சனை நடந்தாலும் பணியிடை நீக்கம் செய்யறது மட்டும்தான் தீர்வு இல்லையா? சத்துமாவே இங்க வந்து தரமானதா இருக்கா அப்படிங்கிற செக் பண்ணிருக்காங்களான்னு கேட்டா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். இதுல சத்துமாவுக்குள்ள இப்படி ஒரு மோசமான விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறப்போ எப்படி மக்கள் நம்பி அங்க இருக்கிற ஒரு விஷயத்த வாங்கி சாப்பிட முடியும்? சோ உணவு பாதுகாப்பும் இந்த இதுலதான் இருக்கு. இதுவும் உங்க கண்ணுக்கு தெரியலல்ல. எலெக்ஷன் வேற நெருங்கிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் மக்கள் கண்ணுக்கு தெரிஞ்சதுன்னா அப்புறம் பிரச்சனை வேற மாதிரி போயிடுமேன்னு சொல்லி இதையெல்லாம் மறைக்கிறதுக்காக தான் நம்மளோட உடன்பிறப்புகள் எப்ப பார்த்தாலும் ஒன்றிய அரசு அதிமுகன்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னு பார்த்தா இல்லைங்க, அங்கதான் ஒரு ட்விஸ்டே வச்சிருக்காங்க. அதாவது துணை முதலமைச்சரான உதயநிதி அவர்கள் தனக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கல அப்படின்னு சொல்லி அதிருப்தியில இருக்காரு. அதனால குடும்ப அரசியல் வெளியே தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் முதல்வர் வந்து இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு புது ட்விஸ்டை அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சரான RP Udhayakumar சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் இதையெல்லாம் பாக்குறப்போ உங்களுக்கு என்ன மனசுல தோணுது அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நாடு முழுவதும் தினம் தினம் கொரோனா பரவல் அதிகமாயிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம தமிழகத்துல சுகாதாரத்துறை சார்பில் என்ன சொல்றாங்கன்னா, கொரோனா பரவல் அதிகமா தான் இருக்கு, ஆனா பாதிப்புகள் பெருசா இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இப்ப முக்கியமான ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பா முகக்கவசம் அணிஞ்சிருக்கணும். முக்கியமா காய்ச்சல் இல்ல இருமல் ஏதாவது இருந்தது அப்படின்னா பக்கத்துல இருக்க டாக்டரை உடனே போய் பாருங்க, நீங்களா எந்த மெடிகேஷனும் எடுத்துக்காதீங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. மெயினா கர்ப்பிணிகளுக்கு முகக்கவசம் கட்டாயம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு பக்ரீத் திருநாள். ஸோ உங்க எல்லாருக்குமே என்னுடைய சார்பாகவும் pesu tamizha pesu டீம் சார்பாகவும் பக்ரீத் திருநாள் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். பிரிட்டன் நாட்டுல கொலம்பியா கடற்கரைக்கு பக்கத்துல ஒரு சின்ன தீவு இருக்கு. அந்த தீவுல கடலுக்கு நடுவுல ஒரு கலங்கரை விளக்கம் இருக்கு. அந்த இடத்துல இப்போ ஒரு வேலையாள் தேவை, பணியாளர் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. வருஷத்துக்கு 8 கோடி ரூபாய் சம்பளம். ஆனா என்ன பிரச்சனைனா, நீங்க ஒரே ஆள் மட்டும்தான் அந்த கலங்கரை விளக்கத்துல இருக்கணும். நடுவுல வந்து புயல் காத்து வீசும், கடலுக்கு நடுவுல இருக்குங்கிறப்ப அந்த சீற்றம் எப்படி இருக்கும்ன்றது நமக்கே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா அங்க வந்து யாரு பணிக்கு வரீங்க அப்படின்னு சொல்லி இப்போ வந்து ரீசெண்டா ஓப்பனிங்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். இப்போ எங்களை அங்க வேலைக்கு போக சொல்றியா டிடின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. அந்த இடத்துக்கு ஒரு ஆளை வேலைக்கு அனுப்பணும்னு நினைக்கிறீங்கன்னா யாரை நீங்க அனுப்புவீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
நன்றி நன்றி நன்றி.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.